நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்முடைய அன்றாட வாழ்வில் வங்கி சேவைகள் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. பணம் எடுப்பது, டெபாசிட் செய்வது போன்ற பலவற்றுக்கும் வங்கிகளை நாட வேண்டியிருக்கிறது. இந்நிலையில் வங்கிகள் பல புதிய சேவைகளை அறிமுகப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுது டெபிட் கார்டு இல்லாமல் ஏடிஎம் மூலம் பணம் எடுக்கக்கூடிய வசதி அறிமுகமாகியுள்ளது. இந்த புதிய முறையில் நாம் நம்முடைய ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். இதற்கு நாம் நம்முடைய யூபிஐயை பயன்படுத்த வேண்டும். ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் பொழுது யூபிஐ மூலம் பணம் பெறுதல் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து நம்முடைய மொபைல் போனில் உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த முறை மிகவும் பாதுகாப்பானது மற்றும் எளிமையானது. இந்த புதிய வசதி நம் டெபிட் கார்டை மறந்துவிட்டாலோ அல்லது கையில் பணம் இல்லாமல் இருந்தாலோ நம்மை பெரும் சிரமத்திலிருந்து காப்பாற்றும். மேலும் இது நம்முடைய வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கும். ஆனால் இந்த வசதியை பயன்படுத்தும் பொழுது நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய மொபைல் போனை இழந்தாலோ அல்லது அதில் வைரஸ் தாக்கினாலோ நம்முடைய பணம் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே நாம் நம்முடைய மொபைல் போனை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த புதிய வசதி வங்கி சேவைகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இது நம்முடைய வாழ்க்கையை எளிதாக்கும். அதே வேளையில் நாம் அதை பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான புதிய ஆப்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஏடிஎம் மெஷின்ல இருந்து பணம் எடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட கண்டிப்பா டெபிட் கார்டு கையில இருந்தா மட்டுமே பணம் எடுக்க முடியும். தற்பொழுது டெபிட் கார்டு கையில இல்ல அப்படிங்கிற பட்சத்திலையும் ஏடிஎம் மெஷின்ல இருந்து பணம் எடுக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஆப்ஷனா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஏடிஎம்ல போயிட்டு பணம் வித்ட்ரா பண்றப்போ யூபிஐ மூலமாக பணம் பெறுதல் அப்படிங்கிற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்முடைய மொபைல் போன்ல இருக்கக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிற பணத்தை பெற்றுக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.